இப்போ இவங்க அம்பேத்கருக்கு நாங்கள் எல்லாமே செய்கிறோம் அப்படின்னா அம்பேத்கருடைய நூல்களை ஏன் முடக்கி வைத்திருக்கிறீர்கள்?
இல்ல, இது வந்து காங்கிரஸ் தான் திரிச்சிருச்சு அப்படின்றவங்க. நாங்க அந்த அர்த்தத்துல சொல்லல, நீங்க வெறும் அம்பேத்கர் ஃபேஷனா எடுத்துட்டு போகாதீங்க அப்படின்ற இடத்துக்கு தான் நாங்க வரோம் அப்படின்றாங்க.
அம்பேத்கரை ஃபேஷனா அவர் என்ன கமாடிட்டியா? அவர் எப்படி ஃபேஷனா எடுத்துட்டு போறது? அவர் என்ன ஒரு பொருளா? அதாவது நீங்க எதை ஒன்றையும் எதிர்த்து அழிக்க முடியாத பொழுது அதை அணைத்து அழிப்பது என்பது ஒரு கொள்கையாக பிஜேபி வச்சிருக்கு அல்லது RSS வச்சிருக்கு. யார் ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லி முழங்குகிறானோ அந்த தலித்தை பார்த்து அவன் பதவி கொடுக்குறான், தகுதியின் அடிப்படையில் கொடுக்கல. யார் ஒருத்தன் இந்துத்துவ அம்பேத்கர்னு ஒரு புத்தகம் எழுதுறானோ அவனை கூப்பிட்டு பதவி கொடுக்குறான்.
ம்.
காந்தியை வந்து இந்த நாட்டினுடைய தந்தைன்னு சொல்றீங்க, அவரோட சாதி பத்தி எங்கேயாவது பேசியிருக்கீங்களா?
பேசணும்.
இல்ல. ஏன் அம்பேத்கர் சாதியை மட்டும் நீங்க பேசுறீங்க? அம்பேத்கர் ஒரு விஜய் ஒரு கட்சியை ஆரம்பிச்சிருக்கிறார், மாநாட்டில் வந்து அம்பேத்கரையும் ஒரு குறியீடா வைச்சிருக்கிறார்.
ம்.
அதுக்கு மேல அவர் அம்பேத்கருக்கு என்ன செஞ்சிருக்காரு? இந்துவாக சாக மாட்டேன்னு சொன்னவரை இந்துத்துவ அம்பேத்கர் நீங்க சித்தரிக்கிறது இருக்குல்ல, அப்ப அம்பேத்கரை நீங்க இதை விட எப்படி கொச்சைப்படுத்த முடியும்?
ம். ஓகே.
ஒரு சமத்துவமான சமூகத்தை உருவாக்குவதற்காக அந்த மக்கள் போராடுகிறார்கள். அதை நீ மீனுக்காக போராடுறான், ரொட்டிக்காக போராடுறான்னு கொச்சைப்படுத்தாத.
Modern Tamilnadu பார்வையாளருக்கு வணக்கம். நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் தலித் முரசின் ஆசிரியர் திரு புனித பாண்டியன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நாடாளுமன்ற கட்டிடத்தில் இந்த நாட்டினுடைய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் எதிர்கட்சியெல்லாம் அம்பேத்கரை குறித்து பேசும் பொழுது அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொல்றதுக்கு பதிலாக நீங்கள் கடவுள் பேரை சொல்லியிருந்தா உங்களுக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துகிறாரு. இது ஒரு பெரிய டிஸ்கஷனை கிரியேட் பண்ணுது. குறிப்பாக எதிர்கட்சிகள் அம்பேத்கரை இதை கொச்சைப்படுத்தி விட்டார் அப்படின்ற இடத்துக்கு தள்ளி போராட்டம் இன்னமும் நடந்துட்டு தான் இருக்கு. ஆனால் பாஜக தரப்புல இருந்து என்ன சொல்லப்படுறாங்கன்னா, நாங்கள் அந்த ஸ்டாண்ட்ல சொல்லலை, அம்பேத்கரை பேசுவது ஒரு ஃபேஷன் ஆக்கிட்டீங்க, நீங்க அம்பேத்கரை உள்வாங்கவே இல்லை அப்படின்ற இடத்துக்கு அவங்க போறாங்க. இது அப்படிதான் நடந்துட்டு இருக்கா?
அம்பேத்கரை உள்வாங்கலன்னு அமித்ஷா எப்படி சொல்றாரு? எங்க வந்து சர்ச்சை வருது?
ம்.
அந்த டிஸ்கஷன் எதை பத்தி? இந்திய அரசமைப்பு சட்டம் 75 ஆண்டு கொண்டாட்டம்.
ம்.
அதை நம்ம இன்னும் எப்படி வலிமையா மக்கள் மத்தியில நம்ம அரசமைப்பு சட்டத்தினுடைய மாண்பை மக்கள்கிட்ட நம்ம வளர்த்தெடுக்க வேண்டும் என்பது விவாதம்.
ம்.
அந்த விவாதத்துல அம்பேத்கர் வராம வேற யார் வருவாங்க? அம்பேத்கர் இந்த அரசமைப்பு சட்டத்தினுடைய தலைமை சிற்பியா இருக்கிறார். இப்போ அவரை பற்றி பேசும் பொழுது, அரசமைப்பு சட்டத்தினுடைய மாண்புகளை எடுத்துரைக்கும் பொழுது எதிர்கட்சியாக இருக்கக்கூடியவர்கள் அம்பேத்கர் பேரை முன்மொழிகிறாங்க.
ம்.
அந்த விவாதங்கள் வந்து எப்போ வருது, எப்போ அது சிக்கலாக மாறுது அப்படின்னா, நீங்கள் அரசமைப்பு சட்டத்தில் வந்து செக்குலரிசம்ன்றது இருக்கக்கூடாது, அது இந்துக்களுக்கான ஒரு அரசமைப்பு சட்டம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நேற்று இல்லை, அவங்க கிட்டத்தட்ட ஒரு 25 ஆண்டுகளாக RSS ராமராஜ்யத்தின் அடிப்படையில் ஒரு அரசமைப்பு சட்டம் இருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை மிக நீண்ட நாளாக முன்வைக்கிறார்கள்.
இருக்க வேண்டும்.
அதற்காக ஒரு மாதிரி அரசமைப்பு சட்டத்தையும் அவங்க உருவாக்கியிருக்காங்க.
ம்.
இப்போ அது வந்து ஒரு இந்து நாடு, ஒரு அகண்ட பாரதம், இந்த அடிப்படையில் சிறுபான்மை மக்களுக்கான உரிமைகளை அது மறுப்பதாகவும், பெரும்பான்மை மக்களுடைய அல்லது ஒரு இந்து நாடாக இதை மாற்ற வேண்டும் என்ற அடிப்படையில் அவங்க ஒரு 25 ஆண்டுகளுக்கு மேலாக பேசி கொண்டிருக்கிறார்கள். இப்போ அவங்க ஒவ்வொரு விஷயமா எடுத்துட்டு வராங்க. பொது சிவில் சட்டம் எடுத்துட்டு வர போறோம்னு சொல்றாங்க, ஒரே நாடு ஒரே தேர்தல் எடுத்துட்டு வராங்க, அதற்கான விஷயம் தாக்கல் பண்ணியிருக்காங்க.
தேர்தல்.
அரசமைப்பையும் நாங்கள் மாற்றணும் அப்படின்னு ஏற்கனவே இன்றைக்கு முதல்ல பிரதமராக இருக்கக்கூடியவர் பேசியிருக்காரு, உள்துறை அமைச்சர் பேசியிருக்காரு, பாதுகாப்புத்துறை அமைச்சர் பேசியிருக்காரு. அதனால இந்த தருணத்தில் அரசமைப்பு சட்டத்தினுடைய அவசியத்தையும் அதனுடைய தேவையையும் மக்கள் எடுத்து சொல்லும் பொழுது அல்லது எதிர்கட்சிகள் எடுத்து சொல்லும் பொழுது, அம்பேத்கரோடு அதை சொல்லும் பொழுது அவங்களுக்கு எரிச்சல் வரும். அப்போ வந்து அவங்க இந்த மாதிரி வந்து அம்பேத்கரை சொல்றதுக்கு பதிலாக கடவுள் பேரை சொன்னா கூட உங்களுக்கு வந்து மோட்சம் கிடைச்சிருக்கும், அப்போ அம்பேத்கர் பேரை சொன்னா மோட்சம் கிடைக்காதா அப்படின்ற எதிர்கேள்வி தானே வருது இயல்பாகவே.
ம். Okay okay okay.
அதுதான் இன்றைக்கு மிகப்பெரிய சர்ச்சையாக இருக்கு. அதற்கு அவர்கள் வருத்தம் தெரிவிப்பதற்கு பதிலாக மீண்டும் மீண்டும் தாங்கள் சொன்னதையே அவர்கள் நியாயப்படுத்திக்கிறார்.
ம். இல்லை, இது வந்து காங்கிரஸ் தான் திரிச்சிருச்சு அப்படின்றவங்க. நாங்க அந்த அர்த்தத்துல சொல்லலை, நீங்க வெறும் அம்பேத்கர் ஃபேஷனா எடுத்துட்டு போகாதீங்க அப்படின்ற இடத்துக்கு தான் நாங்க வரோம் அப்படின்றாங்க.
அம்பேத்கரை ஃபேஷனா அவர் என்ன கமாடிட்டியா? அவர் எப்படி ஃபேஷனா எடுத்துட்டு போறது? அவர் என்ன ஒரு பொருளா?
ம். இல்லை, அப்படிதான் காங்கிரஸ் பண்ணதாக அவங்க சொல்றாங்க.
அப்படி காங்கிரஸ் எதுவும் பண்ணலையே.
ம்.
இப்ப இன்றைக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய கார்கேவாக இருந்தாலும் சரி, ராகுல் காந்தியா இருந்தாலும் சரி, அவங்க ஒரு இந்து பெரும்பான்மைவாத நாடாக இது மாறக்கூடாது அம்பேத்கரை முன்னிறுத்துறாங்க.
ம். Okay okay.
ஏன்னா அம்பேத்கர் மதச்சார்பின்மைக்கு முக்கியத்துவம் கொடுத்தவர், சமூக நீதிக்கு முக்கியத்துவம் கொடுத்தவர்.
ம்.
அப்ப அம்பேத்கரை முன்னிறுத்தி, தாங்கள் சொல்வதை விட அம்பேத்கரை முன்னிறுத்தி சொல்லும் பொழுது அதுக்கு ஒரு கூடுதல் மதிப்பு இருக்கு. அதை வந்து கூடுதலா மக்கள் மத்தியில கொண்டு போக முடியும்.
ம்.
இப்ப அரசமைப்பு சட்டம் தான் இன்னைக்கு எல்லாரையுமே காப்பாத்திட்டு இருக்கு. இப்ப நம்ம ஒரு பிஜேபி ஒரு பாசிச ஆட்சி, ஒரு இந்துத்துவ ஆட்சி, இந்து பெரும்பான்மைவாத ஆட்சி, இங்க சிறுபான்மையினருக்கு எதிரான நிறைய தாக்குதல்கள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலில் அவர்கள் அறுதி பெரும்பான்மை வந்து விடுவார்களோ என்ற ஒரு அச்சத்தில் அவர்கள் நிறைய அவங்களுக்கு சாதகமான திட்டங்களை அவர்கள் உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய நிலையில் நம்ம வந்து எப்படி இதை தடுத்து நிறுத்துறது அப்படின்னு சொல்லும் பொழுது அம்பேத்கரும் அரசமைப்பு சட்டமும் ஒரு மிகப்பெரிய கேடயமா இருக்கு.
ம். ம். Okay okay.
இப்போ அதை பத்தி சொல்றது வந்து நீங்க எப்படி சொல்லாதீங்கன்னு எப்படி சொல்ல முடியும்?
ஓகே.
அரசமைப்பு சட்ட விவாதத்துல அதை நீங்க பேசாதீங்க, இப்ப அரசமைப்பு சட்டத்தை பத்தி பேசுறதே ஃபேஷன் சொல்லுவாங்க நாளைக்கு, சொல்ல முடியாதுல்ல. அப்போ அவங்க வந்து ஒரு தவறை செய்து விட்டு அந்த தவறைக்கு மன்னிப்பு அல்லது வருத்தம் தெரிவிக்கிறதுக்கு பதிலாக அப்படியே முழு பூசணியை சோத்துல மறைக்கலாம் அப்படின்ற மாதிரி பழியை முழுக்க காங்கிரஸ் மேல திணிப்பது என்பது அது நேர்மையற்றத்தனம்.
ம். ம்.
அது மக்கள் ஏத்துக்கல.
சரி.
அதுல அவங்க சொல்றதுல எந்த ஆதாரமும் இல்லை.
ம்.
அதுல அவங்க நாங்க அப்படி சொல்லலை அப்படின்னு இந்த வாதத்தை வந்து காங்கிரஸை நோக்கி திசை திருப்புனா அது போகணும் இல்லை, அங்க உண்மை இருந்தா தானே போகும்.
ம். இல்லை, இப்போ அவங்க எதனால இதை சொல்றாங்கன்னா, இப்போ நான் சமீப காலமாக அரசியலே எப்படி இருக்குன்னா, ஒரு மையப்புள்ளியில் அம்பேத்கர் இருக்கார். அது தேசிய அரசியலாக இருந்தாலும் சரி, மாநில அரசியலாக இருந்தாலும் சரி, அம்பேத்கரை முன்வைத்து ஒரு அரசியல் நடந்துக்கிட்டே இருக்கு. பாஜகவும் என்ன சொல்லுதுன்னா, நாங்கள் அம்பேத்கருக்காக நிறைய விஷயங்கள் செஞ்சுருக்கோம், இங்கே மணிமண்டபங்கள் அதிகமாக கட்டியிருக்கோம், லண்டன்ல இருக்க மியூசியம் கட்டியிருக்கோம் அப்படின்றாங்க. அம்பேத்கர் பெயரை வைத்து பல திட்டங்களை கொண்டு வந்துட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி அவங்க தன்னை கிளைம் பண்றாங்க. அம்பேத்கர் எங்களுக்கான ஒரு தலைவர், நாங்கள் அப்படிதான் அவரை பார்க்குறோம் அப்படின்ற இடத்துக்கு கிளைம் பண்றாங்க. ஒரு மைய நீரோட்டத்தில் அம்பேத்கர் வராரு, பாஜக அதை கிளைம் பண்ணுது. அதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது?
இப்போ ஒரு காலத்துல ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்னால் மகாராஷ்டிரத்துல மராத்வாடான்னு ஒரு பல்கலைக்கழகம், அது அம்பேத்கர் பிறந்த ஒரு மாநிலம்.
ம். ம்.
அந்த மாநிலத்தில் அம்பேத்கர் பேர்ல ஒரு பல்கலைக்கழகம் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு அம்பேத்கர் பேர்ல ஒரு பல்கலைக்கழகம் உருவாக்கணும்ன்ற ஒரு கோரிக்கையை மக்கள் முன்வைக்கும் பொழுது அதை முன்வைக்க முடியல, அந்த கோரிக்கை நிறைவேற்ற முடியல.
கோரிக்கை.
அதற்கு ஒரு 4 பேர் தீ குளிச்சு செத்தான், ஒரு பெரிய கலவரம் நடந்தது, போராட்டம் நடந்தது. ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை. இன்னைக்கு வந்து அம்பேத்கர் பேர்ல பல்கலைக்கழகங்கள் இருக்கு, தமிழ்நாட்டில் அந்த மாதிரி இருக்கு.
ம்.
அப்ப ஒரு 80களில் இருந்த சூழ்நிலை மாறி 90களுக்கு பிறகு அம்பேத்கர் அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு தலைவராக இன்றைக்கு ஒரு பெரிய புதிய பரிணாமம் பெற்றிருக்கு.
ம். ம்.
அதுக்கு என்ன அடிப்படை காரணம் என்று சொன்னால், அம்பேத்கருடைய நூல் தொகுதிகள், அம்பேத்கருடைய எழுத்துகளும் அம்பேத்கருடைய உரைகளும் தொகுக்கப்பட்டு அம்பேத்கருடைய நூற்றாண்டு கொண்டாட்டத்திற்கு பிறகு அம்பேத்கர் ஃபவுண்டேஷன் என்று ஒன்று உருவாக்கப்பட்டு பிபி சிங் அவர்கள் ஆட்சியில் இருக்கும்பொழுது, ராம்விலாஸ் பாஸ்வான் அவர்கள் ஆட்சியில் இருக்கும்பொழுது அப்படியான ஒரு திட்டம் உருவாக்கப்பட்டு அம்பேத்கருடைய நூல்கள் ஆங்கிலத்தில் மக்கள் எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய வகையில், அதுக்கு முன்னால் மகாராஷ்டிராவில் மட்டும்தான் கிடைக்கும், ஒரு சில பதிப்பகங்கள் தான் அம்பேத்கர் நூல்களை வெளியிடுவார்கள்.
ம்.
ஆனால் இந்த டாக்டர் அம்பேத்கர் ஃபவுண்டேஷன் வந்த பிறகு, நூற்றாண்டு கொண்டாட்டத்திற்கு பிறகு எல்லாருக்கும் அந்த நூல் போய் கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அது ஆங்கிலத்திலே கொண்டு வரப்பட்டது, வெவ்வேறு மொழிகளிலே அது மொழிபெயர்க்கப்பட்டது.
ம்.
இதுக்கெல்லாம் ஒரு பெரிய பட்ஜெட் ஒதுக்கி இப்போ ஏறக்குறைய ஒரு 30 ஆண்டுகளாக அந்த வேலை நடந்துட்டு வந்தது.
Okay okay.
90கள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு 30 ஆண்டுகளாக அந்த வேலை நடந்துட்டு இருக்கு.
ம்.
இப்போ இந்த வேலை நடந்து கொண்டிருக்கும் பொழுது பிஜேபி வந்த பிறகுதான் இப்போ ஒரு 500 அல்லது 800 பக்க புத்தகம் இருக்கும். அந்த புத்தகத்தை ஒரு 200 ரூபாய் அளவில் வந்து அரசாங்கம் கொடுக்கும். அது தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டு 37 நூல் தொகுதிகள் இருக்கு. அது எல்லாமே 800 பக்கம் இருக்கும், 500 பக்கம் இருக்கும், 600 பக்கம் இருக்கும்.
ஆமாம்,
ஆனால் அது 50 ரூபா 80 ரூபான்ற அளவில் அது.
விற்பாங்க.
அப்போ மக்கள் எளிதில் போய் அதை வாங்க முடியும் ஒரு சூழல் இருந்து. இப்போ இவங்க அம்பேத்கருக்கு நாங்கள் எல்லாமே செய்கிறோம் அப்படின்னா அம்பேத்கருடைய நூல்களை ஏன் முடக்கி வைத்திருக்கிறீர்கள்?
ம். ஓகே.
கடந்த 10 ஆண்டு காலமாக நீங்கள் ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து அம்பேத்கருடைய நூல்கள் இந்தியா முழுவதும் மானிய விலையில் கொடுக்கப்பட வேண்டும். இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா நூலகங்களிலும் அந்த நூல் இடம்பெற வேண்டும்.
ம். நீங்க சொல்றது வந்து எல்லா லைப்ரரிஸ்லயும் இந்த ப்ளூ கலர்ல இருக்கும்ல அந்த வால்யூம்ஸ் தொகுப்பு, அந்த புத்தகம் இல்ல.
அந்த புத்தகம், ஆமாம், அது இன்னைக்கு இல்லை. தமிழில் 37 வால்யூம் வந்து இப்போ 10 ஆண்டுகள் ஆகுது.
வால்யூம்ஸ் இருக்காமா?
அப்போ ஏன் அவங்க அதை போட முடியல அப்படின்னு கேட்டால், மத்திய அரசாங்கம் கொடுக்கக்கூடிய அந்த சப்சிடி என்று சொல்லக்கூடிய மானியத்தை நிறுத்திட்டாங்க.
ஓகே.
அதனால எங்களால் அதை குறைந்த விலைக்கு கொடுக்க முடியவில்லை. இப்போ 10 வருஷமா அந்த நூல்கள் கிடைக்கல. இதெல்லாம் கடந்து அம்பேத்கருடைய நூல் தொகுதிகள் இன்னும் ஒரு 10, நாங்கள் எங்கள் கணக்குப்படி இன்னும் ஒரு 10 தொகுதிகள் ஆங்கிலத்திலே வரணும், சேர்க்க வேண்டியது இருக்கு, தொகுக்க வேண்டியது இருக்கு.
சேர்க்க வேண்டியது இருக்கு இன்னமும் அதுல.
அந்த பணிகள் என்ன என்பது பற்றி எந்த தகவலும் இல்லை. அது மட்டுமல்லாமல் அம்பேத்கர் மராத்தியில எழுதினது வந்து ஒரு 3 வால்யூம்கள் இருக்கு குறைந்தது. அது இன்னும் வெளியே வரல.
ம்.
அது ஆங்கிலத்தில் இன்னும் மொழிபெயர்க்கப்படலை. அப்புறம் மாநில மொழிகள்லையும் இன்னும் மொழிபெயர்க்கப்படலை. இதெல்லாம் தலித்துகள் நீண்ட காலமாக கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஓகே.
அப்ப நீங்க ஒரு மணிமண்டபம் கட்டுவேன்னு நீங்க சொல்லுவீங்க, ஆனா அம்பேத்கருடைய நூல்களை நீங்க முடக்கிடுவீங்க.
ஓகே.
அப்ப நீங்க வந்து ரொம்ப முரண்பாடா இருக்கே இது. அம்பேத்கருடைய கொள்கை என்ன? அம்பேத்கர் நான் இந்துவாக பிறந்தேன், ஆனால் ஒரு இந்துவாக சாக மாட்டேன்னு சொன்னாரு.
ம்.
நீங்க என்ன சொல்றீங்க? இந்த நாட்டையே இந்து நாடாக ஆக போறோம்னு சொல்றீங்க.
இல்ல, அவர் புத்த மதத்துக்கு தான் போனாரு, வேற மதத்துக்கு போல. அதே மாதிரி கிறிஸ்துவத்தையும் இஸ்லாத்தையும் அவர் கிரிட்டிசைஸ் பண்ணாரு அப்படின்ற இடத்துக்கு பாஜக வருதுல்ல.
நம்ம எல்லா மதமும் எல்லா கடவுளும் எல்லா தலைவர்களும் விமர்சனத்துக்கு உட்பட்டவங்க தான்.
ம்.
அம்பேத்கர் மற்ற மதங்களை விமர்சனம் பண்ணாரு. ஆனா ஏன் பௌத்தத்தை தேர்ந்தெடுத்தார் என்றால், பிஜேபி சொல்ற மாதிரி பௌத்தம் என்பது இந்து மதத்தின் ஒரு கிளை அல்ல.
ம். இல்ல, அப்படிதான் அவங்க சொல்றாங்க.
அவங்க சொல்லலாம், அவங்க என்ன அத்தாரிட்டியா? நீங்க
இல்ல, புத்தரையே 10வது அவதாரமா சேர்த்துக்கிறாங்களே.
அது தவறு. அதாவது நீங்க எதையொன்றையும் எதிர்த்து அழிக்க முடியாத பொழுது அதை அணைத்து அழிப்பது என்பது ஒரு கொள்கையாக பிஜேபி வச்சிருக்கு அல்லது RSS வச்சிருக்கு.
ம்.
புத்தர் என்பவர் சித்தார்த்தர். அவர் ஏன் புத்தர் ஆனாரு? இந்த வேதகால மதம் என்று சொல்லக்கூடிய, வேதகால நெறி என்று சொல்லக்கூடிய வர்ண அடிப்படையிலாக, பிறப்பின் அடிப்படையிலாக ஒருவருடைய தகுதி தீர்மானிக்கப்படுகிறது என்பதை கண்டுணர்ந்துதான் புத்தர் இது ரொம்ப தவறா இருக்கு, இது ஏற்றத்தாழ்வுகளின் அடிப்படையில் ஒரு சமூகம் கட்டமைக்கப்பட்டிருக்கு, அதுக்கு இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மதம் அதன் அடிப்படையிலான பண்பாடு தான் காரணம்னு புத்தர் கண்டுபிடிக்கிறார்.
ம்.
கண்டுபிடிச்சுதான் அவரு சமத்துவ கொள்கையை அவர் பரப்புரை செய்கிறார். அவர் சமத்துவ கொள்கையை பரப்புரை செய்ததுதான் பின்னால பௌத்தமாக ஒரு பௌத்த நெறியாக அது மாறியது. அந்த பௌத்த நெறி இந்த மண்ணை ஒரு 1000 ஆண்டுகள் ஒரு அறமாக இந்த மண்ணில் இருந்திருக்கு. அப்ப நீங்க இந்து மதத்திற்கு எதிராக இன்றைய இந்து மதம், அன்றைய வேதகால மதம், இன்றைக்கு இவர்கள் சொல்லக்கூடிய சனாதனம், அன்றைக்கு சொல்லப்பட்ட ஒரு வர்ணாசிரமம், இதையெல்லாம் எதிர்த்து தான் புத்தர் ஒரு புதிய நெறியை தோற்றுவித்தார்.
Okay okay.
இப்போ அதை வந்து எப்படி இந்து மதத்திலிருந்து வந்ததுன்னு சொல்ல முடியும்?
ம் ம்
ஏதாவது லாஜிக் இருக்கா? சரி, அம்பேத்கர் ஏன் பிற மதங்களை தழுவல, ஏன் பௌத்தத்தை தழுவினார்?
ம்.
அது வந்து இந்து மதத்தின் ஒரு பிரிவு என்பதால் அவர் பௌத்தத்தை தழுவினார் என்ற ஒரு நேர்மையற்ற வாதத்தை அவர்கள் முன்வைக்கிறார்கள்.
ஆனா இன்னொரு வாதமும் வைக்கிறாங்களே.
ஆனால் அம்பேத்கர் அதை தெளிவுபடுத்திட்டார்.
ம் ம்.
நான் ஏன் கிறிஸ்துவத்தை தேர்வு செய்யல? அவர் கிறிஸ்துவம் சம்பந்தமான ஆய்வுகள் பண்ணியிருக்கார், இஸ்லாம் சம்பந்தமா ஆய்வுகளை பண்ணியிருக்கார். ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, கிறிஸ்துவத்திற்கும் இஸ்லாத்துக்கும் ஜாதியை அழித்தொழிக்க வேண்டும் என்பது நோக்கமாக இருக்கவில்லை.
Okay okay.
கிறிஸ்துவம் எங்கேயோ பிறந்துச்சு, இஸ்லாம் எங்கேயோ பிறந்துச்சு. இந்த மண்ணில் தோன்றிய பௌத்தத்திற்கு மட்டும்தான் சாதியை அழித்தொழிப்பது அதனுடைய அடிநாதமாக இருந்தது.
ம். ஓகே.
அதனால அவர் பௌத்தத்தை தேர்ந்தெடுக்கிறார். இவங்க சொல்லக்கூடிய காரணம் பொருந்தா காரணம்.
ம்
அம்பேத்கர் சொன்ன காரணம் அதுதான்.
ம்
தலித்துகள் இந்துக்களாக கருதப்படுகிறார்கள், ஆனால் அவர்கள் இந்து மதத்தை, வேத மதத்தை, வர்ண தர்மத்தை, சாதி பாகுபாட்டை, சாதியை எதிர்த்தவர்கள். அவர்கள் பௌத்தத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அப்ப பௌத்தத்தை ஏற்றுக்கொள்வதற்கான அடிப்படை சமத்துவம்.
ம்.
இந்து மதத்தில் சமத்துவம் இல்லை. இப்ப இந்து மதத்தில் சமத்துவம் இல்லை அப்படின்னு அம்பேத்கர் உரக்க சொல்றாரு. அவருடைய இந்து மதத்தின் தத்துவமாக இருக்கட்டும், அவருடைய சாதியை அழித்தொழிக்கும் வழி புத்தகமாக இருக்கட்டும், ராமனும் கிருஷ்ணனும் ஒரு புதிர் என்று சொல்லக்கூடிய இன்று வரை மகாராஷ்டிர அரசாங்கத்தால் ஒரு பகுதி தடை செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த புத்தகத்துல அரசாங்கமே வெளியிட்டிருக்கோம். ஆனால் அதுல ஒரு குறிப்பு இருக்கும், அந்த ரிடில்ஸ் ஆஃப் இந்துயிசம், அதுல வந்து இக்கருத்துகள் அரசுக்கு ஏற்புடையதல்ல அப்படின்னு ஒரு குறிப்பு இருக்கும்.
ம்.
அப்ப எந்த அளவுக்கு அம்பேத்கர் இந்து மதத்தை விமர்சனம் பண்ணியிருக்காரு, இந்து கடவுள்களை விமர்சனம் பண்ணியிருக்காரு, அவர்களுடைய ஒழுக்கக்கேடுகளை அவர் விமர்சனம் பண்ணியிருக்காரு. அப்ப பிஜேபி சொல்லக்கூடிய கருத்துக்கு நேர் எதிரான கருத்து அம்பேத்கருடைய கருத்து.
அப்ப அப்படி எதிரா இருக்கிற ஒரு நபரை ஏன் அவங்க வந்து தனக்கான தலைவரா காட்ட வேண்டியது இருக்கு?
வாக்கு அம்பேத்கர் பேரை சொன்னா இன்னைக்கு தலித்துகள் வந்து எல்லா கட்சிக்கும் வாக்கு வங்கிகளா இருக்கிறாங்க. அது மாநில கட்சியா இருந்தாலும், தேசிய கட்சியா இருந்தாலும், பிஜேபியா இருந்தாலும், காங்கிரஸா இருந்தாலும், கம்யூனிஸ்டாக இருந்தாலும் எல்லா கட்சிக்கும் வாக்கு வங்கிகளாக தலித்துகள் இருக்கிறாங்க. அப்ப தலித்துகளை நீங்க எப்படி சொல்லி, எதை சொல்லி ஈர்ப்பீங்க? சமூக தளத்தில் தலித்துகள் ஊருக்கு வெளியே இருக்கான், அவனை நீங்க உள்ள கொண்டு வர்றதுக்கான எந்த முயற்சியும் செய்யல. அப்ப எளிமையான வழி என்னன்னு அரசியல்வாதி பார்க்கறான். அம்பேத்கர் ஒரு மாபெரும் தலைவராக இங்க உயரமா நிக்கிறாரு.
அதனால ஒரு பெரிய சிலைகளை உருவாக்குறாங்க, அம்பேத்கரை பேசுறாங்க, நாங்க தான் அம்பேத்கருக்கு நினைவு மண்டபம் எழுப்பணும்னு சொல்றாங்க. அப்ப வாக்கு வங்கிகளுக்காக பிஜேபி வந்து மிக தெளிவாக தலித்துகளுடைய வாக்குகள் போயிருச்சுன்னா நம்ம கட்சி ஆட்டம் கண்டுவிடும் என்பதால் அவங்க அமைச்சரவையில் தலித்துகளுக்கு சில இடங்களையும் கொடுக்குறாங்க.
ம். இல்ல, அப்ப அது ரிசர்வேஷன் பேஸ்ல வரலையா அந்த இடம்?
அவங்க ரிசர்வேஷன் பேஸ்ல கொடுக்கல.
ம்.
ஏன்னா இப்போ நீங்கள் ரிசர்வேஷன் பேஸ்ல கொடுக்கறது எது அப்படின்னா, இப்போ கல்வி, வேலைவாய்ப்பு அது இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் கொடுக்கப்படுது.
ம்.
அவங்க கொடுக்கக்கூடிய அந்த இடஒதுக்கீடு, அமைச்சரவையில் பங்கு என்பது உண்மையான பிரதிநிதித்துவம் கிடையாது.
ஓகே.
யார் ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லி முழங்குகிறானோ அந்த தலித்தை பார்த்து அவன் பதவி கொடுக்குறான், தகுதியின் அடிப்படையில் கொடுக்கல. யார் ஒருத்தன் இந்துத்துவ அம்பேத்கர்னு ஒரு புத்தகம் எழுதுறானோ அவனை கூப்பிட்டு பதவி கொடுக்குறான்.
ம்.
அப்ப இது எப்படி பிரதிநிதித்துவம் ஆகும்? இது உண்மையான பிரதிநிதித்துவம் ஆகாது. நீங்க சமூக தளத்துல அம்பேத்கருடைய பெயரை சொல்லி அம்பேத்கருக்காக வேலை செய்யக்கூடியவர்கள், அம்பேத்கருடைய எழுத்துக்களை மக்கள் மத்தியில கொண்டு செல்றவங்க, அவங்கள நீங்க கூப்பிட்டு கொடுக்கலையே. உங்க கட்சியில இருக்கக்கூடிய ஒரு தலித்துக்கு தலித்து வாக்குகளை வென்றெடுக்கணும்னா அதுல வந்து உட்சாதிகளை எல்லாம் பார்த்து எந்த பகுதியில் எந்த உட்சாதி அதிகமாக இருக்கிறது, எந்த சாதியை நம்ம தலைமை பதவி கொடுத்தாலும் அமைச்சர் பதவி கொடுத்தாலும் அது வாக்காக மாறும் என்ற கால்குலேஷன் தான் அவங்களுக்கு.
ம். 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 ஓகே.
மற்றபடி அம்பேத்கர் கொள்கை, ஏன்னா அவங்க கொள்கை பிஜேபியோட கொள்கை, RSS கொள்கை என்பது அம்பேத்கர் கொள்கைக்கு நேர் எதிரானது.
இப்போ நீங்கள் அந்த வாக்கரசியல் சொன்னதால எனக்கு இன்னொரு கேள்வி வருது. சமீப காலமாக தான் அம்பேத்கர் என்பது ஒரு எல்லோருக்குமான ஒரு தலைவரா அல்லது இன்னைக்கு ஒரு மெயின் ஸ்ட்ரீம்ல எல்லா இடத்துலையுமே பேசக்கூடிய ஒரு தலைவராக மாறுறாரு. நான் பார்த்த வரைக்கும், எனக்கு அறிதல் இருக்கிற வரைக்கும் அம்பேத்கரை ஒரு தலித் தலைவராக மட்டுமே சுருக்கியிருந்த காலகட்டம் போய் இன்னைக்கு தேசிய அரசியலாக இருந்தாலும் சரி, மாநில அரசியலாக இருந்தாலும் சரி, அல்லது புதுசாக கட்சி ஆரம்பிக்கிறவங்க கூட அம்பேத்கரை முன்னிலைப்படுத்தி ஒரு அரசியல் செய்யறது இருக்குல்ல, இது ஆரோக்கியம் அப்படின்றத பாக்குறீங்களா? அம்பேத்கர் எல்லாருக்குமா தலைவரா மாறிட்டார் அப்படின்றதா பாக்குறதா, இல்ல இதுக்கு பின்னாடி ஒரு ஆபத்து இருக்கு அப்படின்ற மாதிரி புரிஞ்சுக்கிறதா?
இல்லை, இது ரொம்ப அம்பேத்கர் எல்லாருக்குமான தலைவர் அப்படின்றது தான் எங்களை போன்றவர்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறோம்.
ம்.
அம்பேத்கர் ஒரு சாதிக்குரியவர் அல்ல, அவர் ஒரு சாதியில பிறந்திருக்கலாம், அதையே அவர் மறுதளிச்சு விட்டார்.
ம். ம்.
இப்ப நீங்க அவர் ஒரு சாதி அடையாளம் அவர் கொடுக்க முடியாது, அம்பேத்கருக்கு ஒரு சாதி அடையாளம் கொடுக்க முடியாது.
ஆனா பொதுவான
ஏன்னா அவர் ஒரு பௌத்தரா மாறிட்டாரு.
Okay okay okay.
அதை தாண்டி அம்பேத்கர் வந்து 1936 சொல்லிட்டாரு, நான் இந்துவா பிறந்தேன், அது ஒரு விபத்து.
ம். ம்.
அப்ப நீங்க எப்படி அவர் ஒரு இந்து குறியீட்டுக்குள்ள அடக்க முடியும்? அடக்க முடியாது.
ஓகே.
அதை தாண்டி இப்ப நீங்க காந்தியை சொல்றீங்க, காந்தியை வந்து இந்த நாட்டினுடைய தந்தைன்னு சொல்றீங்க, அவரோட சாதி பத்தி எங்கேயாவது பேசியிருக்கீங்களா?
பேசுனது.
இல்ல. ஏன் அம்பேத்கர் சாதியை மட்டும் நீங்க பேசுறீங்க? அம்பேத்கர் ஒரு இந்த நாட்டினுடைய அனைத்து மக்களுக்குமான, அனைத்து மக்களின் முன்னேற்றத்திற்குமான ஒரு சட்டத்தை கொடுத்திருக்காரு. அப்போ ஒரு பொதுவான மனிதர் தானே.
ஓகே
ஆனா இந்த உண்மையை புரியறதுக்கு அம்பேத்கர் மறைந்து 70 ஆண்டுகளுக்கு பிறகுதான் இந்த உண்மை இந்த மக்களுக்கு உரைக்குது. அதனால இன்றைக்கு அம்பேத்கரை அரசியல் கட்சிகள் வாக்கு என்ற கண்ணோட்டத்தின் அடிப்படையில் அம்பேத்கரை நீங்கள் அவர்கள் முன்வைத்தாலும் அம்பேத்கருடைய எழுத்துக்கள் இந்த 30-35 ஆண்டுகளில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி.
ஓகே ஓகே.
ஒரு கருத்தியல் தான் ஒரு சமூகத்தை உந்தி தள்ளும் என்று சொல்வார்கள். இப்ப அம்பேத்கருடைய கருத்தியல் நூல்களாக மாறி அது இளைஞர்கள் மத்தியிலே, பொது சமூகத்தின் மத்தியிலே, இல்ல இல்ல இவர் வந்து நம்ம ரொம்ப காலமா தலித் தலைவர்னு சொல்லிட்டோம், இல்ல அவர் சட்டம் எழுதுனது மட்டுமல்ல, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், மத சிறுபான்மையினர், பெண்கள் எல்லாருக்காகவும் போராடி இருக்கார் என்பது இந்த சமூகம் உணரத் தொடங்கி இருப்பதன் குறியீடு தான்
ம். இது வாக்கரசியலும் தாண்டி ஒரு ஸ்கிப் பண்ண முடியாத ஒரு இடத்துக்கு வந்துட்டாரு.
வந்திருக்கு. அம்பேத்கர் வாக்கரசியல் பண்ணவர் இல்லையே.
இல்ல. ஓகே. இல்ல இல்ல, நான் முன்னாடி கேட்டது வாக்கரசியலுக்காக பார்த்துட்டு இருந்தவங்க இன்னைக்கு அவரை இக்னோர் பண்ண முடியாத இடத்துக்கு இது நகர்ந்துருச்சு.
அம்பேத்கர் இவர்களை போன்ற ஒரு ஆமா வந்துட்டாங்க. காரணம் அது. அதனால்தான் அவங்க திரும்ப திரும்ப சொல்றோம், அம்பேத்கருடைய கருத்தியல் தாக்கம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இந்த மக்களை, இளைஞர்களை ஈர்த்திருக்கு.
ம். ஓகே.
அதனால இன்னைக்கு எல்லா கட்சியும் முதல்ல வந்து அம்பேத்கரை கேப்சர் பண்ணிக்கலாமான்னு பாக்குறான்.
ம்.
அது ஒரு வகையில் நல்லதுதான். ஏன்னா எல்லாரும் அம்பேத்கரை இன்றைக்கு பேசுகிறார்கள், அவர் ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கிறார்கள், ஃபைன்.
ம்.
அதை தாண்டி நீங்க அம்பேத்கரை திரிச்சிட முடியாது. இவங்க இந்துத்துவ அம்பேத்கர் என்று பிஜேபி திரிப்பது போல வேற கட்சிகள் அப்படி திரிக்க முனையல.
ம். ம். ம்.
பிஜேபி தான் அப்படி திரிக்க நினைக்குது.
ம்.
அம்பேத்கருடைய நேர் எதிரான கொள்கைகளை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய கட்சி அம்பேத்கர் பெயரை சொல்லிக்கொண்டே அம்பேத்கர் எந்த மதத்திற்கு எதிராக இருந்தாரோ அதை வந்து முற்றிலுமாக மறைத்து விட்டு இந்துத்துவ அம்பேத்கர் என்று, அதுதான் மிகப்பெரிய அவமானம்.
ஆபத்து.
ஏன் இந்துவாக சாக மாட்டேன்னு சொன்னவரை இந்துத்துவ அம்பேத்கர் நீங்க சித்தரிக்கிறது இருக்குல்ல.
ம்.
அப்ப அம்பேத்கரை நீங்க இதை விட எப்படி கொச்சைப்படுத்த முடியும்? இதெல்லாம் நாடாளுமன்றத்தில் விவாதமாக வர வேண்டும். வெறும் அன்னைக்கு அமித்ஷா பேசுனது மட்டும் இல்லை, அவர்கள் எப்படியெல்லாம் பண்பாட்டு தளத்தில், சமூக தளத்தில், இலக்கிய தளத்தில் அம்பேத்கரை வந்து ஒரு இந்துவாக சித்தரிக்கிறார்கள், அதை வந்து நம்ம அம்பலப்படுத்த வேண்டிய ஒரு தேவை.
ம். ஓகே. ஓகே. இப்போ
பிறப்பின் அடிப்படையிலான சாதி அழித்தொழிக்கப்பட வேண்டும்னு அம்பேத்கர் சொன்னாரு. ஆனா பிஜேபி என்ன சொல்லுதுன்னா, பிறப்பின் அடிப்படையிலான சாதி பிறப்பின் அடிப்படையிலேயே நீட்டிக்கப்பட வேண்டும்.
ஓகே.
அப்படின்னா ஒரு ஏற்றத்தாழ்வான ஒரு சமூக அமைப்பு இருக்கணும். ஆனா அவங்களுக்கு நாங்கள் அது செய்யறோம், இது செய்யறோம், சமூகத்துல கடைநிலையில் இருக்கிறவங்களுக்கு நாங்கள் உதவி செய்யறோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
ஆனா அந்த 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 ஸ்கேல் அப்படியே இருக்கணும்ன்றாங்க.
உங்களுடைய நலத்திட்டங்கள் வந்து எங்களை பிறவி இழிவு எப்படி ஒழிக்கும்? அப்ப அம்பேத்கர் சொன்னது தான் மீண்டும் சொல்ல வேண்டியிருக்கு.
ம்.
இந்த மக்கள் மீனுக்கும் ரொட்டிக்குமா போராடி கொண்டிருக்கிறார்கள். தங்களுடைய இழந்த மனித மாண்பை மீட்டெடுப்பதற்கான போராட்டத்தை என்னுடைய மக்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய போராட்டத்தில் துளியளவும் சுயநலம் இல்லை. அவர்கள் ஒரு பொது நன்மை கருதி ஒரு சமத்துவமான சமூகத்தை உருவாக்குவதற்காக அந்த மக்கள் போராடுகிறார்கள். அதை நீ மீனுக்காக போராடுறான், ரொட்டிக்காக போராடுறான்னு கொச்சைப்படுத்தாத. இந்த மக்களுக்கு நாங்கள் நலத்திட்டம் கொடுக்குறோம், யாரோட பணத்தை கொடுக்குற? இந்த மக்களை நீ இவ்வளோ வறிய நிலையில வச்சிருக்க, அதுக்கு ஒரு சமூக அமைப்பு காரணமாக இருக்கு. அந்த சமூக அமைப்பை நேர் செய்ய வேண்டும் என்று அம்பேத்கர், பெரியார், மகாத்மா பூலே எல்லாம் போராடினார்கள். அதை நீ வந்து அவர்கள் பேரை வைத்துக்கொண்டே அவங்க சொல்லக்கூடிய அந்த சமத்துவ கோட்பாட்டை அவர்கள் சொல்லக்கூடிய அரசமைப்பு சட்டத்திலே அம்பேத்கர் இதுக்கு இடம் ஒதுக்கி விட்டு போயிருக்கிறார். அரசமைப்பு சட்டமே ஒரு சமூக ஆவணமாக, ஒரு சகோதரத்துவத்தையும் சமத்துவத்தையும் வலியுறுத்தக்கூடிய ஒரு ஆவணமாக அவர் மாற்றி வைத்திருக்கக்கூடிய சூழலில் நீ அதை ஏன் மாத்தணும் அப்படின்னு நினைக்கிற அப்படின்னா, நீ தலித்துகளுக்கு நல்லது செய்யறதுக்காக நீ மாத்தல. இந்த சட்டம் தான் சமத்துவத்தை வலியுறுத்துகிறது. ஆகவே இந்த சட்டத்தில் எதையாவது ஒன்றை மாற்றி இதை வந்து ஒரு மனுஸ்மிருதி அடிப்படையிலான சட்டமா மாத்திரலாமா, இடஒதுக்கீட்டை முற்றாக ஒழித்து விடலாமா? ஏறக்குறைய அந்த இடத்துக்கு அவங்க வந்துட்டாங்க. பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு என்பது சட்டத்திற்கு நேர் எதிரானது.
ஓ,
இன்னைக்கு பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு அவங்க எடுத்துட்டு வந்துட்டாங்க. அதுவே முதல்ல தவறு. அம்பேத்கர் பேர்ல இதை எப்படி செய்ய முடியும்? அப்ப அதை எதிர்கட்சிகள் கேட்கும் பொழுது அவனுக்கு கோபம் வருது.
கோவம் வருது.
அது ஒரு கட்டத்துல எப்படி ஆகுது? இதுக்கு நீ சாமி பேரையே சொல்லாமே, அப்ப உண்மை வெளியே வந்துருது.
ஓகே, உண்மை சுயரூபம் வெளியில வருதுன்னு புரிஞ்சுக்கலாம்.
அதுதான் நடந்திருக்கு. அவ்வளவுதான்.
இப்போ என்னன்னா, அம்பேத்கர் ஒரு மறுக்க முடியாத ஒரு தலைவர் ஆனாலும் அந்த அரசியலை இப்பவும் பயன்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்றது சமீப காலமாக நடந்துட்டு இருக்கு. குறிப்பா இப்போ ஒரு புதுசாக ஒரு நடிகர் வந்து ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாரு, அவர் புத்தகத்தை வெளியிடுறாரு. அந்த புத்தக வெளியீட்டில் அம்பேத்கரை குறித்தே பேசாம அல்லது அம்பேத்கருடைய கருத்துக்கள் குறித்து பேசாம பார்ப்பனியம் அல்லது வர்ணாசிரமம் இந்த போன்ற எந்த கருத்துக்களுமே பேசாம ஒரு புத்தக வெளியீட்டு விழா நடக்குது. அதுவும் எல்லோருக்குமான அம்பேத்கர் அப்படின்ற பேர்ல நடக்குது அப்படின்றது இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? இது
அதாவது விகடன் வந்து சென்ற ஆண்டுன்னு நினைக்கிறேன், ஒரு அம்பேத்கருக்கான ஒரு புத்தகம் வெளியிட போகிறோம், அது ஒரு எக்ஸ்க்ளூசிவ் புத்தகமாக இருக்க போகுது, ஒரு தனிச்சிறப்பு வாய்ந்த புத்தகமாக இருக்க போகுதுன்னு சொல்லி என்னை போன்றவர்கள்கிட்ட கூட கட்டுரைகள் வாங்கினாங்க.
ம் ம்
நாங்களும் சரி, விகடன் வெளியீடு அம்பேத்கரை பற்றி வெளியிடுவது நல்ல செய்தி தானே அப்படின்னு நாங்களும் கட்டுரைகள் கொடுத்தோம்.
ம் ம்
அது ஒரு ஓராண்டுகளுக்கு பிறகு நாங்கள் புத்தகம் கட்டுரை எழுதி கொடுத்து ஓராண்டு ஆகுது. அதற்கப்புறம் அந்த வெளியீட்டு விழாவை அவர்கள் ஒரு அரசியலாக மாற்றியிருக்கிறார். விஜய் ஒரு கட்சியை ஆரம்பிச்சிருக்கிறார். அவர் மாநாட்டில் வந்து அம்பேத்கரையும் ஒரு குறியீடாக வைத்திருக்கிறார்.
ம்
அதுக்கு மேல அவர் அம்பேத்கருக்கு என்ன செஞ்சிருக்கிறார்?
ம்
ஒன்றும் செய்யல. அப்ப அம்பேத்கரையுடைய மிக முக்கியமான ஒரு 1000 பக்கங்கள் கொண்ட நூலை ஒரு அரசியல்வாதியை வைத்து வெளியிடுவது என்ன நியாயம்? எதுக்கு ஒரு அரசியல்வாதி அதுக்கு வரணும்? அவர் இந்த நாட்டில் 30 ஆண்டுகளாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் அம்பேத்கரை பத்தி பட்டி தொட்டியெங்கும் போய் பேசிட்டு இருக்காரு. நீங்க அவரை கூப்பிட்டு ஒரு புத்தகத்தை வெளியிடல. ஒரு நாடு இந்த தமிழக முதல்வர், இப்ப பிஜேபி வந்து அம்பேத்கருடைய நூல்களை முடக்குது என்று சொன்னால் தமிழக முதல்வர் ஒரு அற்புதமான திட்டத்தை முன்வைத்திருக்கிறார்.
ம்
அம்பேத்கருடைய நூல்களை குறைந்த விலையில் சிறப்பான மொழிபெயர்ப்பில் தொடர்ச்சியாக வெளியிடுவதுன்னு ஒரு 5 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி இருக்கிறார்.
ஓ, ஸ்டேட்டு அதுக்கு மானியம் கொடுத்துருக்குன்றீங்க.
ஆமா, மாநில அரசே முன் வந்திருக்கு.
ஓகே Okay okay.
அப்ப நீங்க அப்படி ஒரு முதல்வரை வச்சு நீங்க அந்த புத்தகத்தை வெளியிட்டு இருக்கலாம். எதுக்காக சம்பந்தமே இல்லாம நீங்க எங்களை போன்றவர்கள் எல்லாம் இதற்காக நேரம் செலவிட்டு அம்பேத்கருடைய கட்டுரைகள் சிறப்பாக வர வேண்டும், அவருடைய எழுத்துக்கள், அவருடைய உரைகள், அவருடைய கொள்கைகள் வெளிப்பட வேண்டும் என்று ஒரு நல்லெண்ணத்தின் கொடுத்ததை இந்த பதிப்பகங்கள் ரெண்டும் சேர்ந்து அதை ஒரு அரசியல் நிகழ்வாக மாற்றி அந்த நிகழ்வுக்கும் அம்பேத்கருக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்பது போல மாற்றிவிட்டார்கள்.
ம் ம் ஓ,
அது ரொம்ப வருத்தத்திற்குரியது. அந்த புத்தகத்தில் கட்டுரை எழுதினவர்களை அவமதிக்கக்கூடிய ஒரு செயலாகத்தான் நான் பார்க்கிறேன்.
ரொம்ப நன்றி. ரொம்ப ஒரு நீண்ட உரையாடல், மிக தெளிவான கருத்துக்கள். குறிப்பா அம்பேத்கரை தன்வயப்படுத்துகின்ற அல்லது தனக்கானவர் சொந்தம் கொண்டாடுகின்ற பாஜக அம்பேத்கருடைய புத்தகத்தை வெளியிடுறதுல மானியத்தை கொடுக்காம எப்படி தனக்கான தலைவர் அப்படின்னு கேட்கிறத.
அது மட்டும் இல்ல, வெறும் மானியம் மட்டும் இல்ல, அம்பேத்கருடைய எந்த புத்தகத்தை இந்த நாட்டினுடைய பிரதமர் கையில காமிச்சு அம்பேத்கருடைய மாஸ்டர் பீஸ் என்று சொல்லக்கூடிய சாதியை அழித்தொழிக்கும் மொழி புத்தகத்தை நான் இந்தியா முழுவதும் எல்லா பல்கலைக்கழகங்களிலும் பள்ளிக்கூடங்களிலும் பாடமாக்குவேன்னு சொல்வாரா?
ம் ம் ம்
அம்பேத்கர் நீங்க கொண்டாடுறது உண்மைன்னா அம்பேத்கருடைய சாதி ஒழிப்பு நூல் இது எல்லாரும் படிக்கணும்னு ட்வீட் பண்ணுவாரா? மான் கி பாத்ல அது என்னது வானொலியில அது சொல்லுவாரா?
மன் கி பாத்
சொல்லட்டும், மனதின் குரல்ல பேசுங்க.
மனதின் குரல்ல பேசணும்.
எதையோ பேசுறீங்களே, எங்கேயோ மூலை முடுக்கில் இருக்கிறவங்களாம் பாராட்டுறீங்களே, அம்பேத்கருடைய புத்தகத்தை எடுத்து பாராட்டுங்க. அம்பேத்கரோட புத்தகத்தை எல்லாரும் படிங்கன்னு நீங்க சொல்லுங்க, அப்ப நாங்க ஏத்துக்கிறோம்.
நீங்க அம்பேத்கர் ஏத்துக்கிட்டீங்கன்ட்டு. ஓகே, ரொம்ப நன்றி. மிக தெளிவான பார்வை முன்வைத்தீங்க. உங்க நேரத்துக்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி.
நன்றி.
மீண்டும் வேறொரு ஆளுமையோடு அடுத்த நேர்காணலை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.